ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷகம் 22வது அதிகாரம் 35வது வசனத்திலே ஒருவன் ஓடி வருகிறான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியாக. ஓடி வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறான். உம்முடைய கற்பனைகளில் மிகவும் முக்கியமான கற்பனை எது என்று அவன் கேட்கிறான். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு மனதோடும் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று அவர் முதலாவது கட்டளையை அவர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். நல்ல கணவன் மனைவியை கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த பூமியிலே நம்மளை வாழ வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் முழு மனதோடு நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். முழு இருதயத்தோடு நாம் அன்பு கூற வேண்டும். நம் முழு பலத்தையும் அவர் மேலே நாம் போட வேண்டும். முழு மனதோடு அவரை நாம் தேட வேண்டும். இன்றைக்கு ஒரு சிலர் ஆலயத்துக்கு போவதே கிடையாது, ஆண்டவரை தேடுவதே கிடையாது. இன்றைக்கோ ஒரு நாள் கிறிஸ்மஸ் மற்றும் ஈஸ்டர், புத்தாண்டு இப்படிப்பட்ட நாட்களில் மாத்திரம் ஆலயத்துக்கு போகிறது, மற்ற நாளெல்லாம் போகாமல் வீட்டிலேயே தரித்திருப்பது, இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். நீங்கள் தேவனை நேசிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் ஆலயத்துக்கு போவீர்கள். இப்போ ஒரு மனிதரை நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நண்பர் இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்றால், அந்த நண்பரை நீங்கள் எப்பொழுது பார்ப்பீர்கள், எப்பொழுது பேசுவீர்கள் என்று சொல்லி எப்பொழுது வாஞ்சியாய் நீங்கள் இருப்பீர்கள். அதே போல ஆண்டவரை நேசியுங்கள். ஆண்டவரை நேசித்தீர்கள் என்றால் நீங்கள் ஆலயத்துக்கு செல்வீர்கள். வார வாரம் நீங்கள் ஆலயத்துக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்துங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரண்டாவது கற்பனை அவர் சொல்றாரு, உன்னை நேசிப்பது போல பிறனையும் நீ நேசிக்க வேண்டும். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை எப்படி நேசிக்கிறோமோ, தன்னைத்தானே எப்படி நேசிக்கிறோம். இப்போ எனக்கு கிள்னா எனக்கு வலிக்குது, அதே போல் அடுத்தவனை கிள்னா வலிக்கணும் உங்களுக்கு தெரியணும். நீங்கள் கிள்ளி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. என் அன்பு சகோதர சகோதரிகள், அப்போ எப்படி நம்மளை நேசிக்கிறோமோ அதே போல் மற்றவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்கிற பொழுது கர்த்தர் நிச்சயம் நம் ஒவ்வொருவரையும் நம்மை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். God bless you.